அரசியல் என்பது எல்லோருக்குமானது, பொதுவானது ஜனநாயக நாட்டிலே. ஆனால் இன்றைக்கு நாடு இருக்கக்கூடிய ஒரு நாசமான சூழலில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு ஆர்ப்பணிய கூட்டம், ஆரிய கூட்டம், RSS கூட்டம் ஒன்றாக திரண்டு ஒட்டுமொத்த ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே ரேஷன் கார்டு என்கின்ற ஒரு ஜனநாயகத்துக்கு புறம்பான இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு செயல்பாட்டை தமிழகத்திலே புகுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிலையிலே இன்றைக்கு புதிதாக கட்சியை ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒருவர் பாசிசத்திற்கான புரிதலும் இல்லாமல் பாயாசம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்ற பொழுது பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் யாராக இருப்பார்கள்? ஒரு பாதரசம் தான் அப்படி பேசும் என்று என்னுடைய கருத்தை சொன்னேன். பாதரசம் என்னவென்றால் உங்களுக்கு தெரியும், அது எந்த ஒரு உலோகத்தோடும் ஒட்டாது. அப்படி எந்த உலோகத்தின் கூடும் ஒட்டாத ஒன்று மக்களோடும் ஒட்டாது என்பது என்னுடைய கருத்து. இது முழுக்க முழுக்க பாசிசத்தினுடைய சித்தாந்தமாக, பாசிசத்தினுடைய அடுத்த வடிவமாகத்தான் இந்த பாயாசத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது மத்திய அரசு என்பது என்னுடைய குற்றச்சாட்டு.
விஜய் பாஜக அரசு தான் இயக்குதுன்னு சொல்றீங்களா?
அதை நீங்க போக போக புரிஞ்சுக்குவீங்க. நான் அதை அந்த அர்த்தத்துல தான் சொல்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில மொழி பிரச்சனை, பள்ளி பிள்ளைகளுக்கான கல்வி நிதியை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக நமக்கான முக்கியத்துவத்தை, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையை மக்கள் தொகை அடிப்படையிலேயே உயர்த்த வேண்டும், குறைக்க வேண்டும் என்கின்ற உள்நோக்கத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தமிழக மக்களால், தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நடிகர், ஒரு கலைஞர் இந்த தமிழ் மக்களுக்கு ஒரு துரோகத்தை மத்திய அரசு